தீபாவளி, தை உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு தேனி கோ-ஆப்டெக்ஸில் சிறப்பு தள்ளுபடி விற்பனை துவக்கம் கலெக்டர் குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். தீபாவளி, கிறிஸ்மஸ், புத்தாண்டு மற்றும் தை உள்ளிட்ட பண்டிகை தினங்களை முன்னிட்டு தேனி மாவட்டத்தில் கோ-ஆப்டெக்ஸ் மூலம் முப்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள தேனி கோ-ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் சிறப்பு தள்ளுபடி விற்பனையை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா குத்துவிளக்கேற்றி வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். கடந்த ஆண்டு தேனி பெரியகுளம் உள்ளிட்ட இரண்டு விற்பனை நிலையத்தில் ரூபாய் அறுபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி எட்டு லட்சங்கள் விற்பனை செய்யப்பட்டது. இந்த ஆண்டு ரூபாய் எண்பத்தி ஐந்து லட்சம் விற்பனை இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தற்போது நவீன ரகங்களும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கைத்தறி நெசவாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் பண்டிகை காலங்களில் கைத்தறி துணிகளை பயன்படுத்திட வேண்டும் என தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் சஜீவனா தெரிவித்துள்ளார். இந்நிகழ்ச்சியில் மண்டல மேலாளர் கூடுதல் பொறுப்பாளர் செந்தில்வேல் மற்றும் மேலாளர் சந்திரசேகரன் உள்ளிட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம். இன்றைய தினம் தேனி மாவட்டத்தில் வருகின்ற தீபாவளி, கிறிஸ்மஸ், பொங்கல் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு சேல்ஸ் அறிவிச்சிருக்கோம். ஸோ இதில் முப்பது சதவீதம் வந்து மக்களுக்கு சலுகை விலையில் மானியத்தினுடைய கூட பொருட்கள் வந்து இன்றைக்கி விற்பனை ஆகிறதுக்காக நம்ம ஆரம்பித்து வச்சுருக்கோம். ஸோ இங்கே நம்மளுடைய அரசு அலுவலர்கள் இவங்களுக்கு சிறப்பாக நம்ம ஒரு கே மாவட்ட ஆட்சியரகத்தில் ஒரு ஒன் டே சேல்ஸ் போடுறதா இருக்கும். பொதுமக்களுக்கும் இந்த க கிடைக்கக்கூடிய இந்த சேல் வாய்ப்பினை வந்து பொதுமக்களும் வந்து பெரியவராக பயன்படுத்தி இந்த கோஆப்டெக்ஸில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை நல்ல தரமான பொருட்கள், சில்க்கு காட்டன், சில்க் காட்டன், அது போக வந்து காட்டன் வெரைட்டிஸ் நிறைய வந்திருக்கு. புதிய ரகங்களும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, புது டிசைன்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை வந்து இப்போ தேனி மாவட்ட மக்கள் வந்து பெருவாரியாக வருகை தந்து பொருட்களை வாங்கி ஆதரவு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். கடந்த ஆண்டு நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட இலக்கு ஐம்பத்தி ஆறு லட்சம் இருந்தது. அதில் அறுபத்தோரு லட்சம் நம்ம சேல்ஸ் பண்ணி ஒரு சாதனை புரிந்திருக்கோம். இந்த ஆண்டு எண்பத்தைந்து லட்சம் இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கு. கண்டிப்பாக கடந்த ஆண்டு கொடுத்ததே மாதிரி இந்த ஆண்டுமே வந்து இலக்கை வந்து நம்ம சா சாதனை படைப்போம். கூடுமான வரை ஒரு ஒரு கோடி ரூபாய் வந்து இன்டர்னலாக நம்ம கொடுக்கப்பட்ட சா இலக்கை விட அதிகமாக வந்து சா சா சேல்ஸ் பண்ணி சாதனை புரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பொதுமக்கள் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.